நாளே இந்த மூன்றாவது மாத காலை நேரத்துல தேவ சமூகத்துல கூடி வந்த உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் தொடர்ந்து உங்களுக்கு நிலைத்திருப்பதாக. இந்த நாளிலும் தேவ சமூகத்துல அமர்ந்த போது தேவனின் உள்ளத்திலே உங்களுக்கு சொல்லும்படியாய் போட்ட வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம். ஆமென். Special of revelation. ஆமென், ஸ்தோத்திரம். அதனுடைய மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. இது பூமியிலிருந்து அல்ல, பரலோகத்திலிருந்து ஒரு பெரும் சத்தம் உண்டாகிறது. அது என்ன சத்தம்? இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலமாய் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவர்களுடைய ஜனமாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். கையத்தட்டி ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஸ்தோத்திரம் ஜனங்களோடு பேசும்படியாக தீர்க்கதரிசிகளை கர்த்தர் ஏற்படுத்தினார். அப்படியாக பழைய ஏற்பாடு நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஏசாயா துவங்கி மூன்று பெரிய தீர்க்க தரிசனங்களும் பனி பதிமூன்று சிறிய தீர்க்க தரிசனமாக ஸ்தோத்திரம் பதினாறு தீர்க்க தரிசனங்கள் புஸ்தகமாக ஜனங்களுக்காய் கொடுக்கப்பட்டது. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு கால விசுவாசிகளுக்கு தீர்க்க தரிசிகளை கொண்டு பேசினார். ஆனா புதிய ஏற்பாட்டு கால விசுவாசிகளா இருக்கிற நமக்கு, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், இந்த வெளிப்படுத்தின விசேஷம் தான் தீர்க்க தரிசனமாக யோவான் மூலமாய் ஆண்டவர் முன்னறிவித்தார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுல இருக்கிற ஒரே ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இதை விசேஷம்னு எழுதுகிறார், ஸ்பெஷல். ஆமென். நீங்க முதலாவது அதிகாரம் முதல் வசனம் வாசித்தீங்கன்னா, இனி சம்பவிக்க போகிறவைகளை தம்முடைய தாசனுக்கு வெளிப்படுத்தின விசேஷம்னு தொடங்கும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கிபி முதலாம் நூற்றாண்டிலே ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போன பிற்பாடு சீஷர்கள் எங்கும் சுற்றி திரிந்து கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை பிரசங்கித்தார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படி பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற நாட்களில தான் தம்முடைய அன்பாயிருந்த சீஷனா இருந்த யோவானுக்கு பத்மு தீவிலே ஆண்டவர் நடக்க போகிற சம்பவங்களை வெளிப்படுத்தினார். ஆமென். ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசித்து பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் முதல் வசனம் இப்படியே சொல்லுகிறது, இனி சம்பவிக்க போகிறவைகளை என்று தொடங்கும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. சத்தம் ஹல்லேலூயா.
ஆமா, முதலாம் நூற்றாண்டிலே சொல்லிட்டாரு இதெல்லாம் நடக்க போகுது என்று சொல்லி எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக ஸ்தோத்திரம் இருபத்தோராவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் ஆண்டவர் சொல்லும்போது இந்த வார்த்தையை பரலோகத்திலிருந்து சொல்லும்படி யோவானுக்கு வெளிப்படுத்தினார். அதுதான் இந்த இருபத்தோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தம். ஆமென். என்ன சத்தம்? சத்தமா சொல்லுங்க, பெரும் சத்தமா. அல்லேலூயா. இது இல்ல, இன்னும் சத்தமா. அல்லேலூயா. பெரும் சத்தம் பரலோகத்திலிருந்து உண்டானது. என்ன சத்தம்? மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. கையை தட்டுங்க, ஆமென். மனுஷர்களிடத்துல ஸ்தோத்திரம். ஆனா நியாயமா எப்படி சொல்லியிருக்கணும் இது அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகளிடத்துல அவருடைய வாசஸ்தலம் இருக்குது அப்படி தானே சொல்லியிருக்கணும். ஆபிரகாமை தெரிந்து கொண்டு பனிரெண்டு கோத்திர பிதாக்களை தெரிந்து கொண்டு அவர்களை தான் தேவனுடைய ஜனம் என்று அழைத்தார், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைத்தார். ஆமென். பழைய ஏற்பாட்டு காலத்துல யாக்கோபுக்கு பிறந்த பன்னெண்டு கோத்திரங்கள் தான் தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனா இங்கே எழுதும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை குறித்து எழுதாமல், ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, மனுஷரா இருக்கிற அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டிருக்கிற, ஆமென், தேவனை தம்முடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற, புறஜாதியா இருக்கிற, தேவனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாத அந்நியரா இருக்கிற, ஆமென், நம்மிடத்துலதான் அவருடைய வாசஸ்தலம் இருக்குது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளிடத்துல தேவ ஜனம் என்று அழைக்கப்பட்ட யாக்கோபின் சந்ததியில அவர் வாசமா இருப்பதை காட்டிலும், ஆமென், புறஜாதிகளாய், அருவருக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்த நமக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிற நல்ல ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இதோ மனுஷருடையத்திலே தேவனுடைய வாசஸ்தலம்னா அவர் அங்க வாழறாருன்னு அர்த்தம். மனுஷர்களிடத்திலே வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார்னா என்ன அர்த்தம்? ஸ்தோத்திரம். ஆமென். வனவாசம் சொல்லுவாங்க. ஆமென். காட்டுல போய் வாழறதுன்னு அர்த்தம். ஆமென். வனவாசம் என்ன அர்த்தம்? காட்டுல போய் வாசம் பண்றாங்கன்னா வனவாசனா அங்க வாழறாங்கன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களிடத்துல அவர் வாசமா இருப்பார்னா அலைவ், வாழ்ந்து கொண்டிருப்பார் உங்களுக்குள்ள. ஆமென் சொல்ல மாட்டீங்களே, சத்தம் அல்லேலூயா. அவர்களும் ஸ்தோத்திரம் அவருடைய ஜனங்களா இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இதைத்தான் தொடர்ந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஆவியானவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் பழைய ஏற்பாட்டு காலத்துல வெளியில இருந்து அசரீரி மூலமாய் பேசுவார், சத்தம் மட்டும் கேட்கும். ஆனா புதிய ஏற்பாட்டு கால விசுவாசிகளா இருக்கிற ஸ்பெஷல் அந்தஸ்து பெற்றிருக்கிற நமக்கு உள்ளே அவர் வாசமா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
அலைவா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உயிரோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எதற்காக அவர் உங்களுக்குள்ள அலைவாக வாசம் பண்ணி கொண்டு உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னால், அடுத்த வசனம் சொல்லுது, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைக்கும்படியாக. கையை தட்டி ஆமென், அல்லேலூயா. இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. கையை தட்டி ஆமென், அல்லேலூயா. எதற்காக கர்த்தர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்றால் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாக. ஆமென். நன்மை செய்ய துடிக்கிற ஆண்டவரை அறிந்து உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நன்மையை அனுபவிக்க வேண்டிய நாம, ஸ்தோத்திரம், அவரை நோக்கி பார்ப்பதை விட உலகத்தை நோக்கி பார்த்து பழகி போனபடியினாலே, ஆமென், நமக்குள்ள இருக்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாமல் சத்துருவினால் வஞ்சிக்கப்பட்டு திசை திருப்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆமென். எல்லாத்துக்கும் ரெமடி அவர் தாங்க. என்னவா இருந்தாலும் எல்லாவற்றையும் செய்ய அவருக்கு அதிகாரம் உண்டு நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்புறம் ஏங்க அவரை நோக்கி பார்க்க மாட்டீங்க? வேதம் அழகா சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படல. நீங்க அவரை நோக்கி பார்த்தால் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய துடிக்கிறவர், உங்களுக்கு கண்ணீரை துடைக்க உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்யாதிருப்பாரோ? நன்மை செய்யாம இருப்பாரா? ஸ்தோத்திரம். கண்டிப்பா செய்வாருங்க. ஸ்தோத்திரம். அவரை நோக்கி பார்த்தால் எனக்கு நன்மை என்கிற விசுவாசம் நமக்குள்ள இல்லாதபடிக்கு. ஆமென். ஸ்தோத்திரம். நம்மள அப்படியே பழக்கி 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 பழக்கி, ஆமென், பிறந்ததுல இருந்தே, ஆமென், ஸ்தோத்திரம், ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த குணமே நமக்கு தெரியாம புரியாம அறியாம அப்படியே வாழ்ந்து பழகிட்டோம். ஆமென். ஆமென் சொல்ல மாட்டீங்களே. வாழ்ந்து அப்படியே பழகிட்டோம். பல வருஷமா பழகுந்து மாறுறது ரொம்ப கஷ்டம். ஆமென். பழக்கம் அப்படியே வழக்கமா மாறிடும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். யாருடைய கண்ணீரை கர்த்தர் துடைப்பார்? யார் அவரை சார்ந்து கொள்ளும்படி எதுக்கு எடுத்தாலும் அவர் தாங்க. எனக்கு எல்லாமே இயேசு. ஆமென். ஸ்தோத்திரம். எனக்கு சொல்றேன் நான், எனக்கு எல்லாமே இயேசு. எது வேணாலும் அவர் தான் தரணும். பணம் வேணுமா அவர் தான் தரணும். ஆமென். ஸ்தோத்திரம். சுகம் வேணுமா அவர் தான் தரணும். நான் வேற எந்த மெடிக்கல் ஷாப்பையோ ஸ்தோத்திரம் ஃபைனான்ஸ் கம்பெனியோ தேடி போகிறது இல்லை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவர் சார்ந்து கொண்டிருக்கிற, அவரை சார்ந்து கொண்டிருக்கிறபடினாலே என் கண்ணீர் யாவையும் கர்த்தர் துடைக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் எனக்குள்ள வாசமா இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நான் அதை ஃபீல் பண்றேன், அனுமதிக்கிறேன், அனுபவிக்கிறேன். ஆமென். அவர் என்னோட பேசுற சத்தத்தை கேட்கிறேன். என்னை அவர் லீட் பண்றதை நான் உணர்றேன். நான் தவறான வழியில போனாங்க போவாதுன்னு சொல்றாரு. ஆமென். ஸ்தோத்திரம். அவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி பார்க்க மறந்தா என்ன உணர்வு கொடுத்து எழுப்புறாரு. எழுந்துரு, என்னை நோக்கி பாரு, என் சமூகத்துக்கு வா.
உன்னோடு நான் பேச வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, சபைக்கு நீ சொல்லும்படியா நான் உன்னோடு பேசுவேன் என்று சொல்லி என்னை எழுப்புறாருங்க காலை தோறும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. சத்தம் ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்குள்ள எப்படி வாசமா இருக்கிறாரோ அதே போலதான் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவன் வாசமா இருக்கிறார். நம்புறவங்க ரெண்டு கரங்களை தட்டி ஆமென். முதல்ல அதை நம்புங்க, உங்களுக்குள்ள தேவன் வாசமா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எதற்காக வாசமா இருக்கிறார்? தேவன் அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி, ஆமென், நம்முடைய கவலையை போக்கும்படி, நம்முடைய பைனான்ஸ் பிரச்சனையை நீக்கும்படி, சமாதான கேட்டை நீக்கும்படி, நமக்கு இருக்கிற வியாதியை சுகமாக்கும்படி, நமக்கு டோட்டலா நன்மை செய்யும்படி தான் தேவன் நமக்குள்ள வாசமா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இலவசமா லகுவா பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இன்றைக்கு போராடி, ஆமென், பிரயாசப்பட்டு பணத்தை செலவு பண்ணி பெற்றுக்கொண்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சத்துரு அப்படி நம்மளை வஞ்சித்து வைத்து வைத்திருக்கிறான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மை செய்யும்படி தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார் என்பதை இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் நாளிலே உங்களுக்கு கர்த்தர் நினைப்பூட்டும்படி சொன்னார். ஆமென். நினைப்பில்லாமலேயே, ஆமென், அவருடைய நினைவு இல்லாமலேயே அவரை மறந்து, உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரையே மறந்து, நேற்று வாசித்தேன் இல்லையா, எரேமியா இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்ன சொல்லுது பாருங்க வசனம். ஒரு பெண் தன் ஆபரணத்தை மறக்க மாட்டாள். ஆமென். ஆபரணம் என்னது? இமிடேஷன்ஸ். நீங்கள் போட்டுக் கொண்டிருக்கிற மூக்குத்தி, கம்மல், கழுத்துல போட்டிருக்கிற செயின், கையில போட்டிருக்கிற வளையல், கால்ல போட்டு கொண்டிருக்கிற கொலுசு, இதையெல்லாம் ஒரு பெண் எந்த நிலைமையிலும் மறக்க மாட்டாள். ஆமென். வியாதியா பட்டிருந்தா கூட ஸ்தோத்திரம், ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஆமென். வியாதியா படுத்திருந்தா கூட ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். வந்து பாக்குறவங்க ஒருவேளை இந்த அம்மா செத்துச்சுன்னா, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, இல்ல அந்த ஐயா செத்துச்சுன்னா ஜனங்க அந்த சகோதரியுடைய கழுத்தை தான் பார்ப்பாங்கன்னு சொல்லி ஸ்தோத்திரம் புதுசா கயிறுகள்லாம் மாத்தி செட் பண்ணி வைப்பாங்க. ஆமென், ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. நேத்து கூட சொன்னேன், ஒரு சகோதரி குளிக்க போறாங்க அப்படின்னு சொன்னா வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவாங்க அவங்க? கண்ணாடியில இந்து சகோதரியா இருந்தா போய் பார்த்து அதுல ஒட்டி வச்சிருக்க ஸ்டிக்கர் போட்டு எடுத்து நெத்தில வைக்காம அடுத்த வேலை செய்யவே ஆமென். என்ன அர்த்தம்? ஒரு பெண் ஆடை ஆபரணங்களை, அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆபரணங்களை உடுத்தி கொள்வதற்கு மறக்கிறதே இல்லை. ஆமென். மறக்காம யாரும் வாசப்படி தாண்டி வெளியே போறது இல்லை. ஆமென். ஸ்தோத்திரம். என்னைக்காவது வேலைக்கு போறவங்க பாதி வழி போய் நான் கம்மல் போடாத வந்துட்டேன் ஓடி வந்துக்கிறீங்களா வீட்டுக்கு? ஸ்தோத்திரம். வளையல் போடாத வந்துட்டேன், கொலுசு போடாத வந்துட்டேன் ஓடி வந்துக்கிறீங்களா வீட்டுக்கு? கண்டிப்பா இருக்காது. ஆமென். எதுவும் போடாம வெளியே போட மாட்டோம். ஆமென். Including lipstick. ஆமென். லிப்ஸ்டிக் போடாம கூட நம்ம பண்றோம், வெளியே போகாத பெண்கள்லாம் இருக்கிறாங்க. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. எங்க ஆண்டவர் என்ன சொல்றார்? ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? மணவாட்டினா யாரு? கல்யாண பொண்ணு. ஆமேன். கல்யாண பொண்ணு கல்யாண வஸ்திரம் தரிக்காமல் மணவரைக்கு வருகிறது இல்லை. ஆமேன். எத்தனை மணி ஆனாலும், அஞ்சு மணி கல்யாணம் போட்டிருக்கோம், ஒன்பது ஆனாலும் ஆமேன், கல்யாண வஸ்திரத்தை பர்ஃபெக்டா கட்டினா தான் அவங்க எங்க வரா? மணவரைக்கு வருகிறாள். அதைத்தான் ஆண்டவர் யதார்த்தமா இங்க சொல்றார். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறக்கிறது இல்லை. ஆனால் என் ஜனங்களோ, ஆனால் என் ஜனங்களோ, என் சபைக்கு வருகிற, என்னை ஆராதிக்கிற, என்னுடைய ஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஸ்தோத்திரம் நல்லம்பாக்கம் அட்வென்ட் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களா என்னை மறந்து விட்டார்கள். ஆமென். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத நாட்களாக, நோ கவுண்டிங். எவ்வளவு நாளா சொல்றாரு ஆண்டவர், எண்ணி முடியாத நாள்னா எத்தனையோ நாளா என்ன பண்ணிட்டாங்களா என்ன? இது உண்மைதானா? உண்மைதானா? கொஞ்சம் கண்ண மூடி யோசித்து பாருங்க. எத்தனை பேருங்க டெய்லி உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை நினைக்கிறீங்க, அவரோடு பேசுறீங்க, அவரோடு உறவாடுறீங்க? இல்ல தானே? ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் உண்மைதானே சொல்றாரு, எண்ணி முடியாத நாட்களாக என்னை மறந்து விட்டார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த நிலை தொடருமானால் எப்படிங்க உங்களுக்கு நன்மை ஆண்டவர் செய்ய முடியும்? ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவரை நாம் நினைக்காமல் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அதனால இன்றைக்கு ஒரு விசை மனம் திரும்புவோம். தேவன் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இதோ மனுஷரிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. தேவன் அவர்களுடைய வாசமாயிருப்பார். எதற்காக? அவருடைய கண்ணீரை துடைக்கும்படியாய், கவலையை போக்கும்படியாய், சமாதான கேட்டை நீக்கும்படியாய், சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய். ஆமென், ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையை மாற்றும்படியாய், வியாதியை உன்னிலிருந்து நீக்கும்படியாய், உனக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்கும்படியாய், நன்மையை கொடுக்கும்படியாய் உனக்குள்ள இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் அவரை நோக்கி பார்க்கிற போது அவரிடத்திலிருந்து இலவசமாய் உங்களுக்கு கிடைக்குது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இலவசமா கிடைக்குது. அவரை நோக்கி பார்த்தா மட்டும் போதும். ஆமென். ஸ்தோத்திரம். நேத்து கூட சொன்னேன், காலையில எழுந்த உடனே அவர் சமூகத்துல போய் உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ரொம்ப பெருசாலாம் செய்ய தேவையில்ல. நீங்க அவரை நோக்கி பார்க்கிற அந்த கிருபை மாத்திரம் உங்களுக்கு இருக்குமானால், அவரை நோக்கி பார்க்கிற பழக்கம் மாத்திரம் உங்களுக்குள்ள இருக்குமானால், ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நிச்சயமாய் உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய கிருபையை கர்த்தர் கொடுப்பார். அவர் கிருபை இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? வாழ முடியாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் கிருபைதான் நம்மை அவரை நோக்கி பார்க்க செய்கிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த மாசத்துல அவரை நோக்கி பார்த்து ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ போகிறேன் என்று விரும்புகிறவர்கள் பைபிளை மூடிட்டு எழும்பி நிற்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்க முடியாதபடிக்கு சத்துரு என்னை திசை திருப்பி விடுகிறான் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உன் மேல நம்பிக்கை வராதபடிக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பழக்கம் வழக்கமாய் மாறிவிட்டது. எதுக்கெடுத்தாலும் வெளியில பார்த்து பார்த்து நான் பழகி போய் இருக்கிறபடியினாலே எனக்கு நன்மை செய்யும்படி சகல அதிகாரம் படைத்த தேவன் எனக்குள்ள வாசமா இருக்கும்போது, ஆமென், அவரிடத்துல நன்மையை லகுவாய் பெற்றுக் கொள்ளாமல் ரொம்ப போராடி ரொம்ப போராடி ஸ்தோத்திரம் நன்மைகளை பெறுவதற்கு பிசாசு என்னை திசை திருப்பி விடுகிறான் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாசம் அப்படி இல்லப்பா. இந்த கால நேரத்துல என்னை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நான் உம்மை நோக்கி பார்ப்பேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மையை நோக்கி பார்ப்பேன் ஆண்டவரே. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். சொல்லுங்க, உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன், உம்மை நோக்கி எஸ் லார்ட், உம்மை நினைத்து ஏசையா ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கின்றீர், உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கின்றீர், உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உமது உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கிறேன். ஏசையா ஆமென். ரெண்டு கரங்களை உயர்த்தி ஏசையா ஸ்தோத்திர, ஏசையா ஸ்தோத்திர. மறுபடியும் ஏசையா, ஏசையா ஸ்தோத்திர, ஏசையா. இந்த அனுபவம் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள வரட்டும். காலையில எழும்பி ஏசையா ஸ்தோத்திரம் நோக்கி பார்க்கிறப்பான்னு சொல்லி நீங்க மாத்திரம் உங்க வாழ்க்கையில இதை பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை போல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் இந்த உலகத்துல உங்களால பார்க்கவே முடியாதுங்க. கர்த்தர் உங்களை அவ்வளவாய் ஆசீர்வதித்து விடுவார். அப்படிப்பட்ட கிருபை இந்த மூன்றாவது மாதத்தின் காலை நேரத்துல கர்த்தர் வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. எந்த சூழ்நிலையிலும் மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் எனக்கு தஞ்சம் அடைக்கலம் என் ஆண்டவராக இயேசு மட்டுமே. கையை தட்டி ஆமென். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, எங்கள் ஆண்டவர் ரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திலே இந்த காலை நேரத்துல உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளதையா ஸ்தோத்திரம். ரெண்டு மாதங்களை கடந்தோம். இந்த மூன்றாவது மாதம் காலை நேரத்துல தேவ சமூகத்துல எங்களை கொண்டு வந்த கிருபைக்காக தயவுக்காக நன்றி. இந்த ஆண்டவரே ஐக்கியம், இந்த அட்டாச்மெண்ட், இந்த ஃபெலோஷிப் ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் எங்களுக்கு உண்டாயிருக்க கர்த்தாவே இந்த காலை நேரத்துல கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உண்டாயிருக்க கிருபை செய்யுங்கப்பா. எங்களுடைய முதல் தேடல், எங்களுடைய முதல் தேடல் ஆண்டவரே உம்மை மாத்திரமே என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு இங்கிருந்து கடந்து போக கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்மை நாங்கள் சார்ந்து கொள்வோமானால் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியின் வாழ்க்கை, ஜெயமுள்ள வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் நம்புறோம். ஆமென், ஹல்லேலூயா. வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாம் யாரெல்லாம் உம்மை சார்ந்து கொண்டார்களோ அவர்கள் ஜெயித்தார்கள். ஆண்டவரே உம்மை மறந்தவர்கள் தோற்றார்கள் என்று திருஷ்டாந்தரங்களாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதப்பா. அதையெல்லாம் நாங்கள் அறிந்தோம் உணர்ந்தோம் செயல்பட முடியாமல் எங்களை வஞ்சிக்கிற வஞ்சக ஆவி ஆண்டவரே இந்த மாசத்துல எங்களை பின் தொடராதபடிக்கு, எங்கள் மேல் கை போடாதபடிக்கு, எங்கள் மேல் நோக்கமா இராதபடிக்கு எங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு எதிராய் கொடியேற்றுவீராக, கொடியேற்றுவீராக, ஜெய கொடியேற்றுவீராக.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நடத்துவீராக, கிருபை கொடுப்பீராக. நம்முடைய நாம மகிமைக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வாதமாய் வைப்பீராக. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமையாவும் செலுத்தி எங்கள் ஆண்டவரும் எங்கள் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் மாறாத நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்வோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மாறாத கிருபை, பிதாவாகிய தெய்வத்தின் தூய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கிய வழிநடத்தல், விசேஷமாக நமக்குள்ளே வாசமாயிருக்கிற ஆவியானவரை புரிந்து அனுபவித்து ஜெயமாய் வாழ்கிற வாழ்க்கை இதனால கடந்து வந்த நம் அனைவரோடு இப்போதும் எப்போதும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.